First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னா, அந்த பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக உடைய வேட்பாளர் பட்டியல் கிட்டத்தட்ட லீக் ஆகிருக்கு, வெளியாகிருக்கு. அது என்ன, இப்போ 40 தொகுதியில் எதுவுமே ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்னா கூட யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிற்க போகிறாங்க, யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் மக்களுக்கு தெரிந்தவர்கள், தோக்குறாங்களோ இது இல்லையோ அது வேறு விஷயம், மக்களுக்கு தெரிந்த வேட்பாளர்களை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டோட நேற்று அண்ணாமலை போனார். எல்லாருமே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரியாக போயிட்டு அங்கே போய் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் பார்த்துருக்காங்க. எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா குஷ்பு பேர் வருது, பல பேர் வருது. நான் வரிசையாக பார்க்கலாம். இதில் வந்து இவரோட எய்ம் என்ன அப்படின்னா, 10 தொகுதிகளுக்கு எத்தனை கோடி செலவானாலும் சரி, அதில் வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளணும் அப்படின்ற மாதிரியான வேட்பாளர்களை போடணும். அதாவது திமுக ஜெயிக்குதுன்னா கூட அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் இரண்டாம் இடத்தை பாஜக பிடித்து விட வேண்டும். அதிமுக எப்போதும் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடக்கூடாது. அவர்களை இந்த எலெக்ஷனில் பின்னுக்கு தள்ளி விட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 2026 ஸ்டேட் எலெக்ஷனில் அவர்களை டோட்டலாக அடித்து காலி பண்ணிடலாம். அப்போ அதிமுகவில் இருக்கிறவர்கள், கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்கிறவர்கள், திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம அப்படியே இழுத்துடலாம். அப்படியே டோட்டலாக கட்சியை காலி பண்ணி ரெட்டலையை பிடிங்கி விட்டோம்னா அந்த கட்சி காலி ஆயிரும். அதுலேருந்து ஒரு பகுதி ஒரு 10% வந்தாங்கன்னா அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து நம்ம ஒரு 25%க்கு மேலே வந்துடலாம், 30% வந்துடலாம். சில இடங்களை நம்ம தனியாகவே நின்று வெற்றி பெற்றுடலாம் அப்படின்றது தான் அவர்களுடைய கணக்கு. அப்படி தான் ஒரு 10 தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த 10 தொகுதியிலே நம்ம ஜெயிக்க போகிறது இல்லைன்னு அவர்கள் தெரிஞ்சால் கூட இரண்டாம் இடம் வந்து விட வேண்டும், அதிமுக மிஞ்சி இரண்டாம் இடத்துக்கு வந்துடணும். அதற்கப்புறம் இந்த மீதி உள்ள தொகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, இதில் எல்லாருமே வந்து பாஜக சிம்பலில் தான் நிற்க போகிறாங்க. யாரும் அந்த சொந்த கட்சியெல்லாம் இதில் எந்த கட்சியும் பெரிய கட்சியே கூட்டணியில் இல்லை. அதனால் அவர்களுக்கு சின்னமும் கிடையாதுனால அவர்கள் வந்து அந்த இதில் நிற்க போகிறதில்ல, பாஜக சிம்பலில் தான் நிற்க போகிறாங்க. ரைட்டா? இப்போ இந்த டாப் 10 பேர் யார், எங்கெங்கே போட்டி போட போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். யாருன்னு நம்ம பார்த்துடலாம். இப்படி டாப்பில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அக்கா குஷ்புக்கு மத்திய சென்னை தொகுதி ஒதுக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறனை எதிர்த்து நிற்க வேண்டும், இரண்டாம் இடத்தை பிடிக்க வேண்டும்ன்றது அவருடைய இலக்கு. எனவே குஷ்பு வந்து சத்தம் இல்லாமல் மத்திய தொகுதி, அதாவது சென்னை மத்திய சென்னை வந்து அவருக்கு ஒதுக்க போகிறாங்க அப்படின்றது தான் முதல் தகவல். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமான சரத்குமாரை வந்து ராதிகாவையும் சரத்குமாரையும் பேசி இழுத்துட்டு வந்து குஷ்பு தான். ஏன்னா அண்ணாமலைக்கு கீழெல்லாம் அவர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கோ அண்ணாமலைக்கு இது பண்ணுறதுக்கோ அவர்கள் தயாராக இல்லைன்றதுனால குஷ்பு தான் சரத்குமாரே கூட்டு வந்தாப்புல அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வந்து குஷ்பு பேச்சை கேட்டு சரத்குமாரும் பிஜேபியில் போய் மோடி அவர்கள் தான் அடுத்த பிரதமர், அவரை பிரதமர் ஆக்குவோம் அப்படின்னு நிற்கிறாரு. அதுக்கான காரணத்தை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், மீண்டும் அந்த காரணத்தை சொல்கிறேன். எனவே அவர் 2 இடம் கேட்குறாரு. எதுக்குன்னா எவ்வளோ நாளைக்கு தான் ராதிகா படத்தை மட்டும் போட்டுட்டு இவர் மட்டும் பிரச்சாரம் பண்ணது. அண்ணா, எம்ஜிஆர், அதாவது அதிமுக எடுத்திங்கன்னா அண்ணா இருப்பார், எம்ஜிஆர் இருப்பார், ஜெயலலிதா இருப்பார், எடப்பாடி இருப்பார். இப்படி ஃபோட்டோ மாட்டியிருப்பாங்க. எடப்பாடி ஃபோட்டோ பெருசாக இருக்கும். அதே மாதிரி திமுக எடுத்துட்டிங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர், அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஃபோட்டோ பெருசாக இருக்கும். சரியா? ஆனால் பாஜகவில் பார்த்தீங்கன்னா யார் யார் எட்கே வாரம் அவர் இவருன்னு இந்த வாரம் அந்த வாரம்னு 4 சேட்ஜி படத்தை போட்டு மோடி படத்தையும் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் சரத்குமார் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யாருமே மூத்த தலைவர்கள் அவராக ஆரம்பித்த குடும்ப கட்சி தானே, அதனால் ராதிகா படத்தை மட்டும் போட்டிருப்பார். போட்டு இவர் பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ எவ்வளோ நாளைக்கு தான் வெறும் ராதிகா படத்தை இவர் பயன்படுத்த முடியும் அப்படின்றனா ராதிகாவையும் களத்தில் இறக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். தோக்க போகிறோன்னு நல்லா தெரிஞ்சால் கூட பெரிய அமௌண்ட்டு தேரும் அப்படின்றதுனால அங்கே போய் சேர்ந்துருக்காரு பாஜகவில். அவருக்கு ஒரு இடமும் 2 இடம் கேட்குறாரு. ஒன்று தரேன்னாங்க, 2 இடம் கேட்டிருக்காரு. ஸோ 2 இடத்துல ஒன்று உறுதியாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதிகா விருதுநகரில் போட்டி போட போகிறார் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தில் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது ரெண்டாச்சா. மூணாவதாக யாருன்னா அண்ணாமலை. அண்ணாமலை எப்படி கட்டி இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சிக்குள்ளே இருக்கிறவர்கள் அண்ணாமலையை விடக்கூடாது, எங்கடா புடிச்சு தள்ளி விட்டு தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஜி நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, கோயம்புத்தூரில் கன்ஃபார்மாக நம்ம வர்றோம், எப்படியா இருந்தாலும் நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவோம், இல்லைன்னா ஜெயிச்சிடலாம், கொஞ்சம் ஏறி அடித்து கோயம்புத்தூரில் வேலை பார்த்தோம்னா ஜெயிச்சிடலாம்னு சொல்லி மண்டையை கழுவி வச்சுருக்காங்க. மேல் இடத்துலையும் போட்டு விட்டாங்க. இதை தொடர்ந்து என்னென்னா அண்ணாமலையை ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் கோயம்புத்தூரில் போட்டி போட போகிறார் தான் இப்போ வரைக்கும் தகவல் வந்துட்டுருக்கு, வந்துருச்சு. அவர் தான் கோயம்புத்தூரில் போட்டி போட போகிறார். இந்த 3 பேர் ஆச்சா, அந்த 3 பேரையும் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து நாலாவதா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்சி தாவிய விஜயதாரணி. விஜயதாரணி விளவங்கோடு தொகுதியிலேருந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணதுக்கப்புறம் நேற்று ஒரு போர்வை மாதிரி ஒரு சால்வையை எடுத்து அண்ணாமலைக்கும் நம்ம பொன்னாருக்கும் சேர்த்து பொத்தி விட்டாங்க இல்லையா. பொன்னாரை ஏற்கனவே அரசியல் களத்துலேருந்து பாஜக விட்டு அனுப்பிட்டாங்க. ஏன்னா வயசாயிருச்சு, இனி அவர் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் அங்கேயே தோத்துட்டார் அப்படின்ற மாதிரி கூட்டணி இருக்கும்போதே தோத்துட்டார் அப்படின்றனால அவருக்கு இந்த முறை சீட்டு தரல. விஜயதாரணி கன்ஃபார்ம். அப்போ என்னாச்சு, குஷ்பு மத்திய சென்னை, ராதிகா விருதுநகர், விஜயதாரணி கன்னியாகுமரி, நம்ம அண்ணாமலை வந்து கோவை. சரியா? அடுத்து வந்து நம்ம வேந்தர் இருக்கார்ல, வேந்தர் பாரிவேந்தர், அவர் கேட்ட தொகுதியில் திருச்சி பக்கத்தில் நிற்க போகிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னொரு காலேஜ் ஓனர் இருக்கார், அவர் வந்து வேலூரில் நிற்க போகிறாரு. இது கன்ஃபார்ம். இவங்க 2 பேர் சீட்டும் ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணாங்க காசை வாங்கிட்டு. ஸோ இவர்கள்லாம் அவர்களே செலவு பண்ணிக்குவாங்க, காசு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. பாரிவேந்தர் 2 சீட்டு கேட்டிருக்காரு, எனக்கு ஒன்று என் பையனுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி. 2 தருவாங்களான்னு தெரில, அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் எல்லாருமே பிஜேபி சின்னத்தில் தான் நிற்க போகிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்க அப்படி. அப்புறம் ஜான் பாண்டியன் இருக்கார், அவருக்கு திருநெல்வேலி அந்த பக்கத்தில் ஒதுக்கி விட்டுலாம் ன்ற மாதிரி அவருக்கு போயிடும். ஸோ இப்படி வந்து இந்த 10 வேட்பாளர்கள் இன்னும் சரத்குமாருக்கு இடம் ஒதுக்கலை, எந்த இடம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவர் 2 இடத்த கையை காட்டியிருக்காரு. சவுத்தில் ஒன்று, நார்த்தில் ஒன்று. ஸோ அவருக்கு எந்த இடம் ஒதுக்குறாங்க அப்படின்னு தெரியல. அவரை கம்பாக தள்ளி கொண்டு போய் தஞ்சை பக்கம் நிற்க வைக்கிறதுக்காக ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. தோக்குறது தோக்குறோம், கேவலமாக தோக்கக்கூடாது, அதனால் ஏன் ஏரியா எதையாக கொடுங்க அப்படின்ற பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. எனவே இந்த 10 வேட்பாளர்களையும் அதிமுக ஒழிச்சு கட்டிட்டு இரண்டாம் இடம் வரணும், அதுதான் இப்போ அவர்களுக்கு லட்சியம். மீதி வந்து 30 இருக்கு இல்லையா, இப்போ பாண்டிச்சேரியோட பாண்டிச்சேரி அவுட்டு. இந்த பாப்பா மேட்ரு நேற்று நடந்தது இல்லையா, மக்கள்லாம் கொந்தளிச்சு வந்து இனி பிஜேபி அங்கே டோட்டலாக எதுக்கும் பிஜேபி ஏற்கனவே ஜெயிக்கலை, இந்த டைமும் வந்து அவரை இவரை கூட்டணி போட்டு இப்போ உள்ள முதல்வர் ரங்கசாமியை மடக்கி நாங்கள் தான் நிற்போம், எம்பி இடத்த விட்டு கொடுத்துடணும்னு சொல்லி அதெல்லாம் பேசி வச்சுருக்காங்க. எம்பி இல்லை வந்து பிஜேபி தான் போட்டி போடுன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இங்கே நிர்மலா சீதாராமனை கொண்டாந்து நிறுத்தலாம், இல்லைன்னா வந்து சில பேர் கிளப்பி விட்டாங்க, நம்ம கவர்னர் அக்காவே இருக்காங்களே தமிழிசை அவர்களே அங்கே கலைச்சி நிறுத்தி சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மொத்த ஆப்பு நேற்று நடந்துருச்சு. ஏன்னா யார் நின்னாலும் சரி, அங்கே வந்து ரங்கசாமியை சப்போர்ட் பண்ணாலும் சரி, அங்கே போங்கு தான், பிஜேபி நின்னா காலி. ஸோ இந்த 10 இடத்துல ஒரு 2வது இடத்துல வரணும், அந்த ஒரு இடம் காலியாக மீதி 29 இடம் இருக்குல்ல, எல்லாரையும் வாழ வைக்கிற மாதிரி அவங்கவுங்க அந்தந்த இடத்துல நின்றுக்குங்க. உங்களுக்கு இவ்வளோ பணம் தரான்னா அவன் அந்த மீதி 29 இடத்துல நிற்கக்கூடியவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கோடீஸ்வரனாக செட்டில் ஆயிடுவாங்க. ஒரு 5 கோடி 10 கோடி கொடுத்தாங்க அப்படின்னா ஏதோ ஒன்றுக்கு பாதியை செலவு பண்ணிவிட்டு ஒரு வீடு கீடு கட்டி ஒரு காரு கீடு வாங்கிட்டு ஏற்கனவே இருக்கும். இப்போ ஒரு வெல் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு 28 பேர் நிற்க போகிறாங்க. அதில் வந்து எங்கெல்லாம் வந்து நீலகிரி ஒன்று இருக்குது, இவர்கள் கொஞ்சம் ஏற்கனவே 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுலேயும் 2ஆம் இடத்துக்கு வரணும். ஆனால் வந்து அதுக்கு வந்து வேட்பாளர் தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா வேட்பாளர் கிடைக்கணுமே அவர்களுக்கு, அதனால் தேடிட்டு இருக்காங்க. மீதி எல்லாம் இன்னொரு இது கொடுத்தவங்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் அதில் யாராவது ஒரு ஆளை பிடிச்சி யாரை பணக்காரன் ஆக்க போகிறாங்கன்னு தெரியல. எனவே அந்த லிஸ்ட்லாம் இன்றைக்கி என்ன வந்துட்டுருக்காரு அண்ணாமலை. ஸோ வந்து என்னென்னா இது ஃபைனலாகி ஒரு 2-3 நாளில் இந்த அறிவிப்பு வெளியிடப்படும். வெளியிடப்பட்டுச்சுன்னா அவர்களோட ஒரே மோட்டிவ் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, பாஜகவில் கொண்டு போய் வேட்பு மனு தாக்கல், அதாவது விருப்ப மனு கொடுக்குறவங்க பூராமே யாருக்கு கிடைக்குதோ அவங்க கோடீஸ்வரங்க இந்த முறை. அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வரப்போகுது. இவர்களுடைய ப்ரைம் மோட்டிவ் வந்து எடப்பாடியை ஒழித்து விட்டு 2ஆம் இடத்துக்கு வந்துடணும். இவர்கள் யார் போட்டி போட்டாலும் சரி, எடப்பாடி யாரோட கூட்டணி வச்சாலும் சரி, 2ஆம் இடத்தில் குறைந்தபட்சம் 10 இடத்துல நாள் வந்துடணுன்றது தான் பாஜகவுடைய இப்போதைய எய்மு. அதே மாதிரி மீதி உள்ளவர்களை கோடீஸ்வரர் ஆக்கி விடுவது அப்படின்ற ஒரு மோட்டிவோடு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு தினங்களில் லிஸ்ட்டை அறிவிச்சிருவாங்க. முதல் லிஸ்ட்டு வரும், ஒரு 7-8 பேர் வரும். அதில் வந்து வேந்தர் இருப்பார், பாரிவேந்தர் இருப்பார், இவர் இருப்பார், அவர் இருப்பார், எல்லாம் இருப்பார். கடைசியில் கொஞ்சம் இழுத்து தான் அண்ணாமலையெல்லாம் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் ஒரு 2 தினங்களில் பாஜகவுடைய அனைத்து இது வந்துடும். அவர்கள் கூட்டணி மாபெரும். இவர் வேறு இருக்கார், ராம்நாட்டில் வந்து இவர் நிற்கிறார். யார்? தேவநாதன் யாதவ். அவரை வந்து ராம்நாடு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். அவரை இன்றைக்கி இந்த 10 பேர் தான், இந்த 10 பேர் 2000 பிடிச்சிடணும்பா, இல்லைன்னா அது கூட்டணியும் கிடையாது, உங்களும் கிடையாது, நீங்கள் அதோட ஓடி போயிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 2-3 தினங்களில் அவர்களே அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது ஆத்தரைஸ்டு லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அப்போ நீங்கள் பார்த்து கம்பேர் பண்ணிக்கங்க யாருக்கு அந்த கோடீஸ்வர வாய்ப்பு காத்திருக்கிற. ஜெயிச்சு, அதாவது முதல்லலாம் வேறு கட்சியில் என்ன பார்ப்பாங்கன்னா, ஜெயித்து நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போய் 5 வருஷம் அதை இதையும் பெர்சன்டேஜில் ஏதாவது லஞ்சம் வாங்கி வாங்கி பணக்காரனாகலான்னு நினைப்பாங்க. ஆனால் பிஜேபியில் எலெக்ஷனில் நிற்கும் போது அவன் ஜெயிக்கிறான், தோக்குறான், மூணாவது இடத்துக்கு வரான், நோட்டா கீழே போகிறான், அவன் கோடீஸ்வரன் அப்படின்ற ஒரு கணக்கில் தான் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 2 நாளில் தெரிஞ்சிடும். இப்போ அவர்கள் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை வீடியோ பார்க்கலன்னா அந்த நிகழ்ச்சியை நிறைவு பெறாது. அதனால் நேற்று அண்ணாமலை மிக மரியாதையாக மிக அன்பாக செய்தியாளர்கள்ட்ட சொல்லிட்டு போனார். அதை திரும்பி பார்த்துருங்க. ஏன்னா இதே அன்போடு திரும்பி வருவார். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அந்த பேட்டியை மட்டும் கேட்டுருங்க, சரிங்களா? ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, திருப்பியும் பார்த்துருங்க.
அண்ணே, நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க. நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு சொல்றேங்கண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நான் எல்லாம் பேசுறேங்கண்ணா, வந்து பேசுறேங்கண்ணா. தலைவர் வந்து.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.